நம்ம திருப்பூர் வடக்கு மாவட்டத்துக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடியவர் எங்கள் அன்ப அண்ணன் எங்களின் சகோதரர் முன்னாள் ஐ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களை சிறப்புரையற்ற நமது திருப்பூர் வடக்கு மாவட்ட அனைத்து சொந்தங்களின் சார்பாக வருக வருக பிறகு அருகாமலேயே அதனால கடைசி வரைய அமைதியாக இருக்கணும் நன்றி பெரியவர்கள் தாய்மார்களே திருப்பூரில் இருக்கக்கூடிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் நம்முடைய சட்டமன்ற தொகுதி மூன்று தொகுதிகளுக்கான ஒரு அற்புதமான மாநாட்டை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அற்புதமான தலைவர் அருமை சகோதரர் திரு சிவாஸ் அவர்களே நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தன்னுடைய யாத்திரையில திருப்பூர் நகரத்திற்கு வர வேண்டும் உங்களோடு கலந்து ஆலோசிக்க வேண்டும் உங்களிடம் பேச வேண்டும் ஒரு நாள் முழுவதும் திருப்பூரில் இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய எண்ணத்தோடு வந்து கொண்டிருந்தான் யாத்திரை நம்முடைய பாரதத்துடைய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷேர் அவர்கள் திருப்பூர நிச்சயமாக நம்முடைய யாத்திரையாக இருக்க வேண்டாம் அது ஒரு மாநாட்டாக மாற்றிவிடுங்கள் என்று சொன்னார் இன்று யாத்திரைக்கு பிறகு நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் மாநாடாக இது மாறியிருக்கிறது அதற்கு அனுமதி கொடுத்து நம்மோடு இந்த அற்புதமான இந்த மாலை நேரத்தில் நம்மோடு இருக்கக்கூடிய நம் மாநிலத்தினுடைய தலைவர் திருநெல்வேலி சட்டமன்றத்தினுடைய மக்களுடைய பிரதிநிதி எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் சட்டமன்றத்தில் நம்முடைய உறுப்பினர்கள் செல்ல வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நம்முடைய தோழமை கட்சிகளோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு பிரிந்து எளிய வேண்டும் என்கின்ற பெரிய ஒரு உந்துதலோடு பெரிய ஒரு பயணத்தை கடந்த ஒரு எட்டு மாத காலமாக நடத்தி முடிக்கவிட்டு வந்திருக்கக்கூடிய அருமை நயினார் நாகேந்திரன் அவர்களே நம்முடைய மாநிலத்தினுடைய செயலாளர் இதற்கு முன்பு இந்த பகுதியினுடைய மக்கள் பிரதிநிதியாக இருந்து என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அக்கா வளர்க்கூடியவர்களே அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடி இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் இன்று சென்னையில இந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் நேர்காணலில் இருக்கும் பொழுது அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பழனிசாமி அவர்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதிகளே நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தோழர்களே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் செந்தில்வேல் அவர்களே மணி அவர்களே அண்ணன் சின்னசாமி அவர்களே நாச்சிமுத்த அவர்களே குணசேகரன் அவர்களே அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்களே அருண் அவர்களே நடராஜ் அவர்களே கலாமணி அக்கா அவர்களே வினோத் வெங்கடேஷ் அவர்களே ரவிக்குமார் அவர்களே உழவர் உழைப்பாளர் கட்சி சார்பாகிய வந்திருக்கக்கூடிய சொல்லியர் உழவர் நமக்கெல்லாம் என்று இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்தது அவர் தான் பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் மீது எப்பொழுதும் ஒரு பெரிய மதிப்பு மரியாதையும் வைத்திருக்கக்கூடியவர் விவசாய சட்டங்கள் வந்த பொழுது பட்டி தொட்டி எல்லாம் சென்று நம்முடைய விவசாய சட்டங்களுக்கு ஆதரவாக பேசிய ஒரு அற்புதமான சொல்லிய செல்லமுத்தையா இருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் அருமை அவர்கள் ரவிக்குமார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிகச் சிறப்பாக நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் திருப்பூரை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே மக்களுடைய குரலாக மக்களுக்கு ஆதரவாக அது போராட்டமாக இருக்கட்டும் ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும் திருப்பூர் இருக்கக்கூடிய பின்னலாடை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மத்திய அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதற்கான தீர்வை கொடுக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும் பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி நம்முடைய பாரதிய கட்சி இன்னைக்கு இந்த யாத்திரை முடிந்த பிறகு மாநில தலைவர்களுடைய வருகையை ஒரு பெரிய பொதுக்கூட்டமாக நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா திருப்பூர் மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் கூட தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு எண்பது நாட்கள் தான் இருக்குது இன்னும் எண்பது நாட்கள் தான் மக்கள் எல்லாம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேல ஒரு மாற்றம் வராதா இன்னைக்கு வராதா நாளைக்கு வராதான்னு வழி மேல விதி வைத்து காத்து கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு எல்லோருமே நிச்சயமாக ஏப்ரல்ல தேர்தல் நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு ஒரு பெரிய மாற்றம் வரணும் திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய தீய சக்தி பிடியில் மக்களை காப்பாற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே ஆட்சிக்கு வர வேண்டும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார் அது இளைஞர்களாக இருக்கட்டும் தாய்மார்களாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களாக கூட இருக்கட்டும் எல்லோரும் இன்னைக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று இருக்கக்கூடிய நிலைமையை அப்பட்டமாக வெளிப்படையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் அருமை சொந்தங்களை திருப்பூர் நகரத்தை பொறுத்தவரை இந்தியாவுடைய ஒரு இருக்கக்கூடிய நகரம் ஒரு சின்ன ஒரு நகரத்துல பொருளாதார உற்பத்தி செய்ய முடியுமா என்பதை திருப்பூர் நகரம் பறைசாற்றி இந்தியாவுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல உள்நாட்டு உற்பத்தி திறன்ல திருப்பூருடைய பங்கு எண்பதாயிரம் கோடி ரூபாயை தாண்டி ஏற்றுமதியில திருப்பூர் நகரத்தினுடைய பங்கு ஒரு சிறிய நகரம் ஒரு குட்டி ஜப்பானை போல ஒரு சுழற்சி முறையில் காலையிலிருந்து இரவு வரை மிக வேகமாக ஆற்றலோடு தமிழகத்தில் ஒரு நகரம் பணி செய்து கொண்டிருக்கிறது என்றால் இரவிலும் சரி பகலிலும் சரி அது திருப்பூர் நகரம் எந்த ஒரு ஊருக்கு ஒரு மாற்றம் வர வேண்டுமோ இல்லையோ திருப்பூர் நகரத்துக்கு வரணும் காரணம் இந்திய அரசுக்கு தமிழக அரசுக்கு நம்முடைய மக்களுக்கு இவ்வளவு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பூர் நகரம் என்னைக்கு ஒரு குப்பையை மேடாக இங்கே மாற்றி வைத்திருக்கின்றார் அது எந்த ஒரு மாற்று கருத்துமேல நம்ம பார்க்கிறோம் தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு குப்பை மேடாக மாற்றியதை விட அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் நடக்கக்கூடிய நகரத்தில் அதிகப்படியாக கஞ்சா இருக்கக்கூடிய சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய நகரத்தில் திருப்பூர் நகரம் இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கக்கூடிய நகரமாகவும் கூட திருப்பூர் நகரம் இருக்கு இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்தியாவினுடைய வேறு வேறு பகுதியில் இருந்து திருப்பூர்ல வந்து வேலை பார்க்கிறாங்க ஒரு நம்பிக்கையோடு திருப்பூர் மக்களின் மீது ஒரு நம்பிக்கையோடு இங்க வந்து பீகார்ல இருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து ஒரிசாவில இருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் இங்கே திருப்பூர்ல வந்து வேலை பார்க்கிறாங்க நம்முடைய வளர்ச்சிக்கு அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் ஆனால் நிச்சயமாக எந்த ஒரு மாநகரத்தில் மாற்றம் வருகிறதோ இல்லையோ நம்முடைய மாநில தலைவரின் முன்பு நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் உறுதி கொடுத்தபடி இந்த மூன்று சட்டமன்றத்திலும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய மாற்றத்தோடு இங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வர காரணம் திருப்பூருக்கு அவர்கள் தேவை திருப்பூருடைய அவல நிலையை பாருங்க திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேற்று முன்தினம் அவர் தர்நாள் உட்கார்ந்து இருக்கார் சேர் போட்டு பக்கத்துல ஒருத்தர் ஒரு அம்மா பிளாஸ்கில் தண்ணி வச்சிருக்கிறாங்க ஜம்மல் சேர்ல அவர் உட்காந்துருக்காரு எதுக்கு இல்லையா நீங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்கன்னா எங்க மேயர் எடுத்து நான் ஆர்ப்பாட்டம் பண்றேன் இந்த அநியாயத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க இந்த டிராமாவை நிறைவே நிறைவேற்றக்கூடிய ஒரே ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவுக்கு போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க மக்களுடைய செய்ய திருப்பூரிலும் அதே போன்ற ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரே வீதிக்கு வந்து போட்டு உட்கார்ந்து என்னோட பகுதியில் இருக்கக்கூடிய குப்பையை அகற்ற வேண்டும் என்கின்ற டிராமாவை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிதான் திருப்பூர் நகரம் இருக்கு திருப்பூர் நகரத்தினுடைய மேயர் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஊர்ல போய் குப்பைய போடுறாரு ஊர் மக்கள் எல்லாம் போய் மன்னிப்பு கேட்கிறாங்க ஐயா எங்க ஊரு குப்பையை கொண்டு வராதீங்க அதுக்கு ஒரு என்ன சொல்றாரு தெரியுங்களா நீங்க எல்லாம் மரியாதையா வீட்டுக்கு வாங்க என்னை பற்றி பொது இடத்துல தப்பா பேசுனதுக்காக மன்னிப்பு கேளுங்க அந்த ஊர் மக்கள் யாரெல்லாம் அந்த ஆர்ப்பாட்ட மேடையில் நேரே கண்டித்து பேசினார்களோ எல்லோரையும் தனித்தனியாக மன்னிப்பு கேட்க வைத்து அவங்க மன்னிப்பு கேட்டதை வீடியோ பண்ணி அதை டிஎம்கே ஐடிவிங்கில் போட்டுட்டு அடுத்த நாள் காலையில அந்த ஊர்ல மறுபடியும் வந்து ஒரு ஒரு குப்பையை கொட்ட முடியும் என்றால் அந்த திருப்பூருடைய கேடுகட்ட மேயர் ஒருத்தர் இருக்கார் அவர் மட்டும்தான் முடியும் அதாவது மக்கள் ஒரு ஆர்ப்பாட்ட மேலையில பேசினாங்க ஒரே காரணத்துக்காக அவமானப்படுத்தி அவர்களை பொது வெளியில மன்னிப்பு கேட்க வைத்து மனித மறுநாள் காலையில போய் குப்பை கொட்டுறாங்க அதை எதிர்த்து டிசம்பர் பதினாறாம் தேதி அந்த இடுவாய் கிராமம் பகுதியில் நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறாங்க பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு

கடைசி நகரம் தூய்மையில இந்தியாவில் பத்து லட்சம் பேருக்கு மேலே இருக்கக்கூடிய நகரம் அந்த நாற்பதாவது நகரத்திலிருந்து ஒரு நகரம் தாண்டி எட்டு கடைசியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில குப்பை நகரமாக ஒரு ஒரு நகரமாக தமிழகத்திலே மாறி கொண்டிருக்கிற கட்ட கடைசி இடத்துல மதுரை அதிலிருந்து இரண்டு இடம் தள்ளி சென்னை அந்த நாற்பது நகரத்தில் இருபத்தி ஒன்பதாவது நகரமா கீழே இருந்து பதினோரு இடத்துல கோயம்புத்தூர் மூன்று லட்சத்துல இருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம் மூன்று லட்சத்துல இருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம் தொண்ணூத்தி அஞ்சு நகரத்தை பட்டியல் போடுறாங்க எது குப்பை நகரம் தொண்ணூத்தி நாலாவது இடத்துல ஈரோடு எழுவத்தி ஏழாவது இடத்துல திருப்பூர் இதை விட வெட்கக்கேடு எங்கேயுமே இருக்க முடியாது இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வட இந்தியாவினுடைய சில மாநிலத்தை பார்த்து நீங்க எல்லாம் பான் புராக்க வாயுன்னு சொல்றாங்க அவங்கெல்லாம் நம்மளை விட சுத்தத்துல மேல இருக்கிறான் இதை விட கேடுகட்டத்தில இருக்க முடியுமா இங்க இருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் எங்க ஜார்க்கண்ட ராஞ்சிய எந்த வடமாநிலத்தில இருக்கக்கூடிய தலைநகரத்துல இருக்கக்கூடிய தொழிலாளர்களை உழைப்பாடுகளை பார்த்து பான் புராக்க வாயெல்லாம் திட்டுறாங்கல்ல அவங்க எல்லாம் சுத்தத்துல நம்ம விட முன்னாடி இருக்கிறாங்க இந்தோர் நகரம் கடந்த ஏழு ஆண்டுகளாக மத்திய பிரதேசனுடைய தலைநகரம் இந்தோர் கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்தியாவினுடைய தூய்மை நகரமாக இருக்குது மைசூர் இரண்டாவது நகரமாக தூய்மை நகரமாக இருக்குது இதெல்லாம் நம்ம பார்க்கணும் கேடுகட்ட ஆட்சியாளர்கள் சென்னையில அதைவிட்ட கேடுகட்ட ஆட்சியாளர்கள் திருப்பூர் மாநகராட்சியில இருவரும் சேரும் பொழுது சாமானிய மனிதனுடைய உழைப்புக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றதை விடங்க உங்க உழைப்புக்கு ஒரு மரியாதை இல்லை நீங்க கட்டக்கூடிய வரிக்கு ஒரு மரியாதை தண்ணி வரி கரண்ட் வரி சொத்து வரி எந்த வரி கட்டினாலும் கூட இவர்கள் செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்யாதனால இன்னை குப்பை நகரமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நகரமாக தொடர்ந்து மாத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இது எல்லாம் இந்த இடத்துல நீங்க நல்லா நான் வச்சுக்கணும் நம்ம ஓட்டு எதுக்கு போறோம் ஐயா ஓட்டு போட்டு வரக்கூடிய ஆட்சி என்பது மூன்று அடிப்படை விஷயங்களை ஒரு மனிதனுக்கு செய்யணும் முதல் விஷயம் என்பது உயிருக்கு உத்தரவாதம் ஒரு அரசனுடைய தலையாய கடமை உயிருக்கு உத்தரவாதம் எல்லோரும் பாதுகாப்பா இருக்கணும் ஏன்னா அரசு கையில் தான் அந்த பொறுப்பு இருக்கு காவல்துறைக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறோம் நம்ம மேல யாராச்சும் கை வச்சா கூட அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளை காப்பாற்றணும் முதல் வேலை இரண்டாவது நம்முடைய சொத்தை பாதுகாப்பது நாம் சம்பாதித்த சொத்தை பாதுகாப்பணும் மூன்றாவது நாம் வசிக்கக்கூடிய பகுதியில வசிக்கும் அளவுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும் ஒரு அரசு செய்ய வேண்டியது மூன்று வேலை மட்டும்தான் இதை தாண்டி தான் மற்ற வேலை ஆனா இந்த முதல் மூன்று வேலையுமே மிக கேவலமாக மிக மோசமாக செய்து பூஜ்ய மார்க் சொன்னா கூட கேவலங்க நெகட்டிவ் மார்க் போட்டா கூட கேவலம் அவ்வளவு மோசமான நான்காண்டு காலம் ஆட்சி நடத்திவிட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு மேடைக்கு மேடைக்கு ஏறி பேசுறார் நம்ம முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்கும் எப்பொழுதுமே பிரச்சனை வரும் எப்பவுமே பிரச்சனை எப்ப கேட்டாலும் மாத்தி மாத்தி சொல்லுவார் இன்னைக்கு புதுசா என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா எத்தனை சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கும் புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாரு போல செப்டம்பர் மாசம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தொன்பது வாக்குறுதி முடிச்சிட்டேன் போல மாசம் தொண்ணூத்தி முடிச்சிட்டேன் போன வாரம் தொண்ணூறு சதவீதம் முடிச்சுட்டேன் இன்னைக்கு காலையில எண்பது சதவீதம் முடிச்சுட்டேன் அநியாயத்தை பார்த்துருக்கீங்களா ஒரு வாக்குறுதியை முடிச்சா எண்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது போறதை பார்த்துருக்கோம் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எண்பது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாத ஒரு மனுஷன் அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாது போகும்போது ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க பின்னாடி படிங்க படிச்சுட்டு வந்துடுறாங்க அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம் எத்தனை வாக்குறுதி கொடுத்தோம் ஐநூத்தி கொடுத்தோம் மாவட்டம் வாரியாக ஆயிரத்தி அறுநூறு கொடுத்திருக்கிறோம் மாநிலத்துக்கு ஐநூத்தி ஐந்து மாவட்டத்திற்கு ஆயிரத்தி அறுநூறு கடைசியா திருப்பூர் நான் படிக்கிற பாருங்க எந்த வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றணும் என்று தெரியாம இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேடைக்கு மேடைக்கு பேசுறார் இன்னைக்கு புதுசா ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார் திட்டத்துடைய பேரே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க உங்கள் கனவை சொல்லுங்கள் முதலமைச்சர் என் கனவை சொல்றேன் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என் கனவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு

ஒரு பெட்டியை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறாரு எதுக்குங்கய்யா பெட்டினா உன் குறை தீர்ப்பு பேப்பர்ல இருந்தா உள்ள போட்டு வைங்க இந்த பெட்டிக்குள்ள நான் பாக்குறேன் அந்த பெட்டி என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாதுங்கய்யா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல காசு போட்டா எப்படியோ அப்படிதான் அந்த பெட்டியில போட்ட பெட்டிஷன் பெட்டியில போட்ட பெட்டிஷனுக்கு மரியாதை மரியாதையில்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல போட்ட காசுக்கு மரியாதை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க பாருங்க திருப்பரமுன்றத்துல தீர்ப்பு கொடுக்கறாங்க அது எல்லோருக்குமே தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை நூத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை பூர்ணச்சந்திரன் பாருங்கிறதுக்காக உயிரை விட்டு விட்டு இன்னைக்கு அவர்கள் மரியாதை செலுத்தி கொண்டிருக்கின்றோம் ஒரு நல்ல ஒரு மனிதன் தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு தான பிணத்தை எரிக்கணும் வழக்கத்தை மாத்தினா எப்படி அண்ணன் ரகுபதி அவர்களை கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு தான் நீங்க போயிருந்தது மெரினா போனீங்க உங்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நியாயமான இன்னைக்கு நீங்க வழக்கத்தை மாத்துறீங்க சுடுகாட்டில் இருக்க வேண்டிய பிணத்தை எதுக்கு வழக்கத்தை மாத்துறீங்கன்னு கேட்டேன் கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு எனக்கு கருணாநிதி ஐயா மரியாதை இருக்கு அடிப்படையில் கொள்கையில மாற்றம் இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கான அந்த மரியாதை கொடுப்போம் இன்னைக்கு நீங்க மக்களை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசினா திரும்ப நாங்க பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு தான் நீங்க போயிருக்கணும் எதற்கு மெரினா கடற்கரையில தான் அடக்கம் செய்யணும்னு எது கோர்ட்டு கேர்னீங்க அதே மக்கள் கேட்பாங்க இந்து மக்கள் கேட்பாங்க தமிழகத்தினுடைய மக்கள் கேட்பாங்க இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கிறார் அந்த அமைச்சராக இருப்பதற்கு தமிழகத்துல ஒரு அமைச்சருக்கு தகுதியே இல்லைன்னா ரகுபதி தான் தகுதி எல்லா ஊழல் வழக்கு மேல ஒரு டிஏ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு சிறைத்துறை அமைச்சர் சிறையில் இருக்க வேண்டியது சிறைத்துறை அமைச்சர் இதோட கொடுமையை பாருங்க தமிழகத்துல இவ்வளவு மோசமாக ஆட்சி மேல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் கேட்டா நம்மளை சொல்றாங்க இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதோடு நிக்கல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க அமித்ஷா இல்லையாமா அவர் அவதூறு ஷா அவதூரா பேசுறாராமா அதனால அமித்ஷாவுக்கு அவதூறு ஷா என்கின்ற பெயரை வைத்திருக்கின்றார் ஐயா முதலமைச்சர் அவர்களே ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன் முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் முக ஸ்டாலின் என்று சொல்லலாம் சொல்வதற்கு என்ன ஒரு ஒரு நிமிஷம் ஆகலாம் நாவடக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல முதலமைச்சருக்கும் நாவடக்கம் வேண்டும் திரும்ப பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன ஒரு நிமிஷம் ஆகுமாங்க ஐயா அதான் உங்களை பார்த்து எப்பவுமே நாங்க பயப்பட்டது கிடையாது எப்பவும் பயப்பட போறது கிடையாது திரும்ப எங்களுக்கும் அதே பாணியில அதே மொழியில எங்களுக்கும் பதில் சொல்ல தெரியும் அதனால முதலமைச்சராக இருக்கட்டும் அவருடைய மகனாக இருக்கட்டும் மரியாதை கொடுத்த தமிழக அரசியல் மரியாதை வாங்கி கொள்ளுங்க தேர்தல் களம் கையில மைக் என்ன வேணாலும் பேசலாம் நீங்களும் பேசுறீங்கன்னா எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் பார்த்து கொண்டு அவர்களும் சும்மா இருக்க மாட்டார் அதனால ஒரு தலைவரின் மீது குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க ஏத்துக்கிறோம் குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க குற்றச்சாட்டு அரசியல் எல்லாரும் வைக்கிறதா எங்களுடைய கடமை அதற்காக தயவு செய்து ஒரு பணியில பொறுப்பில் இருக்கிறவங்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே அவருடைய பொறுப்பில் செய்யும் பொழுது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் இதை தங்களுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட இந்த நேரத்தில் கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் வேலையும் நம்முடைய வேலையாக இருக்கிறது அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நேற்று இதே நேரத்தில் மும்பையில் தாராவி பகுதியில் நம்முடைய தமிழ் சொந்தங்களோடு பேசி கொண்டிருந்த பொழுது அவருடைய உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறார் எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க மேடையில் நான் இருக்கிற என்ன பேசுறது எப்படி ஹிந்தியில் பேசுறது பக்கத்துல இருக்கோம் என்று ஒரு மூணு லைன் ஹிந்தியில் எழுதி கொடுத்தீங்கன்னா தமிழ் எழுதி கொடுக்கணும் அதை பே படிச்சுட்டு வந்தேன் ஐயா நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய குழந்தைகள் என்று உலக குழந்தைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார் அவங்க எல்லாம் அந்த உலகம் ஃபுல்லா போகணும் எல்லா மாநிலத்துக்கு போகணும் எல்லா விஷயத்தையும் பேசணும் எல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா தமிழகத்தில் மட்டும் ஏன் அவ மக்களை அடக்கி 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 இப்படித்தான் படிக்கணும் இத்தனை மொழி தான் படிக்கணும் இதுக்கு மேல படிக்காதுங்க சொல்றது எப்படிங்க எவ்வளவு பெரிய தவிர்ப்பாங்க இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவினுடைய முதலமைச்சராக சொல்லிக் கொண்டிருக்கின்றார் நான் மத்திய அரசனுடைய இரு மொழி கொள்கையை எதிர்க்கிறேங்கிறார் சந்திரபாபு நாயுடு ஏன் எதிர்க்கிறாருன்னா முப்பது மொழி படிக்கணும் அதெல்லாம் ரெண்டு மொழி படிக்கிறீங்க முப்பது மொழி படிச்சா தான் நல்லா இருக்க முடியல முப்பது மொழி படிக்கிறார் அங்கே ஒரு முதலமைச்சர் ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு ஒரு மொழியே உறுப்பா வராது அதுல கணக்கும் வராது ஆனால் இவர் என்ன ஆட்சியில் உட்கார்ந்துகிட்டு இந்த மொழியை படி அந்த மொழியை படி என்று முதலமைச்சர் அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இளைஞர்கள் யோசிக்கணும் எனக்கு இளைஞர்களுக்கு என்னன்னா பெரிய சந்தையை நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு எந்த படம் ரிலீஸ் ஆனா முதல்ல நூறு கோடி யாரு இருநூறு கோடி யாரு முன்னூறு கோடி யாரு அந்த மாய உலகத்திலிருந்து வெளியே வரல் அரசியல் என்பது ஒரு படத்தின் மூலமாக தீர்மானிக்கப்படுவது அல்ல ஒரு படத்துல ஒருத்தர் நடிக்கிறாங்கன்னா அதை ரீடேக் எடுத்துக்கலாங்க ஐயா ரீடேக் எடுத்துக்கலாம் வில்லனுக்கு அடி விழுவும் ஹீரோக்கு எப்போ அடி ஆனா நிஜ வாழ்க்கை என்பது அப்படி இல்ல நிஜ வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறு ஒரு புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல்ல வந்து மக்களுடைய மனதை எல்லாம் வென்று இந்தியாவுடைய ஒரே ஒரு தலைவர் மக்களுடைய அன்பை சினிமாவில் இருந்து வந்து மக்களுடைய அன்பை ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு அவருடைய இதயம் அப்படிப்பட்ட ஒரு இதயம் புரட்சி தலைவர் இன்னைக்கு நம்முடைய இளைஞர் அவர்கள் நீங்க அரசியல்ல எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது யோசிச்சு கொடுக்கும் நான் எந்த தலைவரையும் தவறா சொன்னேன் இது முக்கியமான தேர்தல் இது எக்ஸ்பெரிமெண்டேஷன் தேர்தல் இவருக்கு போட்டு பார்க்கலாமா சரி புதுசாக ஒருத்தர் போட்டுப்பாப்பேன் என்ன நடக்குதுன்னு பாப்போம் ஐயா அம்மா அதுக்கான தேர்தல் இது இல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அங்க பிங்கி பிங்கி பாங்கி போடுறதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க திராவிட முன்னேற்றக் கழகம் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் ஆட்சியில் யார் வந்து அமர்ந்தால் அவங்களுக்கு ஆட்சி கொடுக்க தெரியும் ஐயா ஆட்சி என்பது ஒரு முதலமைச்சர் மட்டுமல்ல முதலமைச்சரோடு முப்பத்தி அஞ்சு அமைச்சரால முக்காரம் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியில் எம்எல்ஏக்கள் உட்காரம் என் நாகேந்திரன் அவர்கள் பலமுறை எம்எல்ஏவா இருக்கிறாங்க இதற்கு முன்பு அமைச்சரா இருக்கிறாங்க இதற்கு முன்பு சட்டப்பேரவை உறுப்பினர் இருக்கிறாங்க பக்குவப்பட்டவர்கள் அனுபவப்பட்டவர்கள் அவமானப்பட்டு பக்குவப்பட்டவர்கள் கடந்த முப்பது நாற்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்கும் எப்படி எடுக்கணும் அரசியல் என்பது பக்குவம் அதனால இளைஞர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த தேர்தல் என்பது எக்ஸ்பிரிமெண்டே தேர்தல் இல்லீங்க பிங்கி பிங்கி பாங்கி போட்டு ஏதோ நாமத்திட்டு ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அதனால இது தமிழகத்தினுடைய அடுத்த கட்டம் ஆந்திரா முன்னாடி ஓடிடும் கர்நாடகா ஓடிடும் எல்லா மாநிலமும் முந்தியடித்து முந்தைய ஓடி விடுவார் விடுவார்கள் தேர்தலை பொறுத்தவரை அனுபவம் மிக்கவர்கள் அரசியல் ஆழம் தெரிந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்கு ஆண்டு ஆளுக ஆட்சியர் செஞ்சிருக்கக்கூடிய தவறையெல்லாம் சரி பண்றது ரெண்டு வருஷம் ஆகும் சரி பண்றேன் கழகத்துக்கு ஒரு பாஸ்டை ஐயோ இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடன் வாங்கிட்டாங்க நாங்க வந்து அதெல்லாம் சரி பண்றக்குள்ள எங்களுக்கு வந்து மூச்சு தண்ணி முட்டி போச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை விட்டு விட்டு வெளியே வந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்முடைய மாநிலத்தில் கடன் வச்சாங்க நாலரை கோடி ரூபாய் நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சாங்க நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் இது எப்பங்க சுதந்திரம் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பதுல இருந்து கணக்கு போட்டே வாங்க ஆட்சியிலிருந்து வரும் பொழுது அன்னைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய கடன் இன்னைக்கு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுல தமிழகத்தை விட யூபியினுடைய கடன் அதிகமா இருந்துச்சு நான்கு லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு இதற்கு முன்பு இருக்கிற ஆட்சி வெளியே வந்திருக்கிறாங்க ஆனா நாலரை ஆண்டுகள்ல அதை விட அதிகமாக கடன் வாங்கி சுதந்திரத்திற்கு பிறகு மொத்தமாக நான்கு லட்சம் கோடி கடனை நான்கு ஆண்டுல அதுக்கு மேல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு எதுக்காக அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினீங்கன்னே சொல்லாம இன்னுமே ஒரு ஆட்சியின் மீது பலியை போட்டு போட்டு எத்தனை நாளைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தப்பிக்க முடியும் ஆனால் திமுகவை பொறுத்தவரை நாங்கள் கேட்பது தமிழகத்தை எதற்கு கடங்கார மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறோம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி முடியும் பொழுது சர்வீசபிள் லெவல்ல டெப்ட் இருந்துச்சு ஒரு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை சர்வீஸ் பண்ண முடியும் அதற்கு வட்டி கட்ட முடியும் ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி வளர்ந்து ஒரு கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் எதற்கு நிக்கிறோம்னே தெரியாது இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்கறான்னு ஆரம்பிச்சிருக்கிறார் இன்னைக்கு காலையில இருந்து நீங்க பாத்துருப்பீங்க பயிர்கடன் வாங்கியவர்கள் பணத்தை கட்டிட்டு புதுசா பயிர்கடன் வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு நேத்துல இருந்து பணம் இல்லை எங்கயா பணம் இல்ல நாங்க தான் பயிர்கடன் கடன் கட்டிட்டமே பயிர் கடன் புதுப்பிக்கத்தான கேட்ட பணம் எங்க அண்ணே உங்க பணத்தை எடுத்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு இது எப்படி இருக்குன்னா கழுதையை கொண்டு வந்து லிப்ஸ்டிக் புரட்டி தான் வந்து யானைன்னு சொல்ற மாதிரி நீங்க பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்க பணத்துல நீங்க கொடுக்கணும்

ஆனா ஒருத்தருடைய தலையின் மீது எவ்வளவு கடன் ஏற்றிருக்கிறீங்க புதுக்கோட்டையில பேசியது பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டை இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ஒரு ரேஷன் அட்டையின் மீது இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு இன்னைக்கு ஒரு ரேஷன் அட்டையின் மீது நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் நான்கரை ஆண்டுகள்ல ஒரு ரேஷன் அட்டையின் மீது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏற்றி விட்டு வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை கையில கொடுத்துட்டு இது வடிவேல சொன்ன மாதிரி ஜோப்ல கையை விட்டு ஒண்டிமேலின்னு சொல்ற கதையெல்லாம் அங்க இருக்குது இதை வைத்து விட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற வர்றேன் நான் பேசுறேன் வேற சொல்றேன் ஆனால் அருமை சொந்தங்களே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி என்னுடைய உரையை நான் முடிக்க விரும்புகின்றேன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக புதுடெல்லியில் இருந்த பொழுது பல அற்புதமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த பல பேச்சுக்களை பார்லிமெண்ட்ல பேசினாங்க இன்னைக்கும் பாராளுமன்றத்திற்கு யாராவது செல்ல வேண்டும் என்றால் அண்ணா அவர்களுடைய பேச்சு என்பது இலக்கணம் அப்ப அண்ணா கிட்ட கேட்டாங்க பேரறிஞர் அண்ணா அவர்களே நாங்க மக்கள் தொகை இப்படி இருக்கிறோம் மக்கள் தொகை அப்படி இருக்கிறோம் சொல்லும் பொழுது அதுக்கு அண்ணா அவங்க சொன்னாங்க ஒரு பொருள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக அந்த பொருளுக்கு மரியாதை இருப்பது என்கின்ற பொருள் கிடையாது இந்தியாவிலே காக்கா அதிகமாக இருக்கிறது ஆனா காக்கா இந்தியாவுடைய தேசிய பறவையாக நாம் வைக்கவில்லை மயில தேசிய பறவையா வச்சிருக்கோம் அதுக்காக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எங்க கூட்டத்தில் இத்தனை பேர் இருக்கிறாங்க எங்க கூட்டத்தில் இத்தனை பேர் இருக்கிறாங்க நம்பர் எண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களை வச்சு யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லை காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஒரு கால் வந்து விஜய்கிட்ட போலாமா ஒரு கால் இங்க வைக்கலாமா எப்படா பிச்சுட்டு போலாம்னு அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவர் அருமையான ஒரு ஆள் கை இங்க கொடுக்குறாரு இங்க பாக்குறாரு எப்ப அவரு வெளியே போவார்னு அவருக்கே தெரியாது இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு ஒட்டி கொண்டிருக்கிறார் எண்ணிக்கை நாலு எண்ணிக்கை ஐந்து என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இந்த பக்கம் கூட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே மயிலை போன்றவர்கள் இந்தியாவுடைய தேசிய பறவையை போன்றவர்கள் ஒரு அழகு இருக்கிறது ஒரு செருக்கு இருக்கிறது காக்காலையும் நல்ல பறவை தான் அண்ணா அவர்கள் சொன்னதுக்காக இந்த கான்டெக்ட் நான் சொல்றேன் எண்ணிக்கை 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 என்று சொல்வதை விட இந்த பக்கம் எண்ணம் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது அன்பு சொந்தங்களை அடுத்த எண்பது நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் இந்த கூட்டணி இன்னும் பலப்படும் இன்னும் விரிவடையும் இன்னும் விஸ்தாரமாக ஆனால் நிச்சயமாக ஒருமித்த கருத்தில் நாம் எடுக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒருமித்த கருத்து நாம் இருக்கணும் ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கணும் அதை இந்த கூட்டத்தை திருப்பூர்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மறுபடியும் இந்த அற்புதமான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் செந்திருவேல் அவர்கள் எல்லா முக்கியமான தலைவர்கள் மேடையின் மீது நம்முடைய அழைப்பை ஏற்று வந்து நமக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கூடிய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை தலைவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உடைய தலைவர்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா பெருந்தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து நேரடியாக நம்முடைய மாநில தலைவர் நயினார் ராகேந்திரன் அவர்களை பேச வருமாறு அழைக்கின்றேன் அதே நேரத்தில் எல்லோரும் உங்கள் இருக்கையில் அமைதியாக இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த நிகழ்வு முடிந்த பிறகு உங்களை வந்து பார்ப்பதற்காக நாங்கள் ஆவலோடு இருக்கின்றோம் அதனால் உங்களுடைய இருக்கையில் அமர்ந்து அமைதியாக நம்முடைய மாநில தலைவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று பணி கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத்